பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவில் பாதை செல்லுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவில் பாதை செல்லுங்கள். அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான், அருளாளனும் அல்லாதான்.
ஹலோ.
வந்து அவங்களை கௌரவப்படுத்துகிற நிகழ்வு, அது சம்மந்தமான உலமாக்களுடைய பேச்சு. கடைசியாக அவங்கள வந்து இன்ஷா அல்லாஹ் கடைசியாக வந்து அவங்கள கௌரவப்படுத்துகிற நிகழ்வு. சரி இன்ஷா அல்லாஹ் இந்த கூப்பிட்றோம், இந்த அடுத்து கூப்பிட்றோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நிகழ்வினுடைய இரண்டாவது அமர்வு இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது ஆரம்பமாகிறது. இந்த இரண்டாவது அம அமர்விற்கு நாகை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் கௌரவ தலைவராக இருந்து எங்களுக்கெல்லாம் நல்ல ஆலோசனைகள் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இமாம் மஸ்ஜித் புறவாச்சேரி தலைமை இமாமாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியராக இருந்து மாணவர்களுக்கு கல்வி போதிக்கக்கூடிய மௌலவி ஹாஃபில் எஸ் ஹச் முகமது இஸ்ஹாக் பாக்கவி ஹசரத் அவர்களை இந்த இரண்டுக்கு தலைமையேற்று நடத்தி தருமாறு நாகை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாகவும் இந்த பள்ளியின் நிர்வாக சபையினர் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளுகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
அடுத்து சிறப்பு பேருரையாற்ற வந்திருக்கிற அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் ஜமாஅத்துல் உலமா தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர், இந்த நிகழ்ச்சியின் மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய அந்த கண்ணியத்திற்குரிய ஹசரத் அவர்களையும் இங்கே வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம். நாகை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் உலமா பெருமக்கள், ஏராளமான உலமா பெருமக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய முன்னிலையிலே நாம் எல்லோரையும் பெயர் சொல்லி அழைப்பதற்கான நேரமில்லை. ஆலிம்கள் நிறைய வந்திருக்கிறார்கள், மகிழ்வோடு வந்திருக்கிறார்கள். அவர்களை முன்னிலை வகித்து தருமாறு நமது மாவட்டத்தினுடைய சார்பாகவும் பள்ளியினுடைய நிர்வாக சபை சார்பாகவும் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வை இறைமறையை ஓதி துவக்கி வைக்க மௌலவி ஹாஃபில் ஜே ஜாஹிர் ஹுசேன் ஃபாசில் மன்பயி அவர்கள், இமாம் ஜாமியா மஸ்ஜித் சிக்கல், செயலாளர் நாகை வட்டார ஜமாஅத் உலமா சபை அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سنة من قد أرسلنا قبلك من رسلنا ولا تجد لسنتنا تحويلا. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا.
ومن الليل فتهجد به نافلة لك عسى عسى أن يبعثك ربك مقاما محمودا. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعلني من لدنك سلطانا نصيرا. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. صدق الله العليم. السلام.
மாஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரிய கௌரவிக்கப்பட இருக்கிற உலமாக்கள் இன்ஷா அல்லாஹ் முன்னால் வந்து அமரும்படி உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த பள்ளியினுடைய ஐம்பத்தி ரெண்டு கால ஆண்டுகால இமாமான மௌலவி ஜே முகமது இல்யாஸ் மன்பை ஹசரத் அவர்களை முன்னால் வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அதேபோன்று முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நாகூர் கொல்லம்பள்ளி மஸ்தான்கனி மஸ்ஜிதிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய எஸ் நத்தர் சாஹிப் ஆலிம் அவர்களையும் முன்னால் வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆதலையூர் ஜாமியா மஸ்ஜிதிலே பணி பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மௌலவி ஹாஃபில் எஸ் நாசர் அலி சிராஜி ஹஜரத் அவர்களை முன்னால் வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து இந்த அமர்விலே வரவேற்புரை நிகழ்த்தக்கூடிய நாகை மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் என் நசீர் கான் நூசரி நூரி ஹசரத் அவர்களை மேடையிலே வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்த்துரை வழங்க வந்திருக்கிற திட்டச்சேரி வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் இமாம் தலைமை இமாம் ஜாமியா மஸ்ஜித் பாக்கம் கோட்டூர் ஏ சையது முகமது சிராசி ஹசரத் அவர்களையும் மேடையிலே வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மௌலவி ஹாஃபில் கே எம் முகமது ரஃபீக் யூசுஃபி இமாம் கமாலியா ஜாமியா மஸ்ஜித் நாகப்பட்டினம் நாகை வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய துணைச் செயலாளர் ஹசரத் அவர்களையும் மேடையிலே வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து நம்முடைய காதுகளுக்கு இனிமையாக இறைகீதம் இசைக்க மௌலவி எம் முகமது ஹாமீம் ஜமாலி ஃபையாசி, துணைச் செயலாளர் நாகை மாவட்ட ஜமாத் உலமா சபை அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை, இரவே வருவதில்லை. வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை, இரவே வருவதில்லை. திங்கள் நபிகள் உலவும் தெருவில் தென்றல் நடப்பதில்லை. திங்கள் நபிகள் உலவும் தெருவில் தென்றல் நடப்பதில்லை. சங்கை நபிகள் அங்கம் முன்னே தங்கம் ஜொலிப்பதில்லை. அண்ணல் நபிகள் அருகில் இருந்தால், அண்ணல் நபிகள் அருகில் இருந்தால் அத்தரு மணப்பதில்லை. கண்ணல் நபிகள் கருத்தை சுவைத்தால் கரும்பும் இனிப்பதில்லை. வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை, இரவே வருவதில்லை.
பூமான் நபிகள் பொன்மொழி முன்னே புத்தகம் நயப்பதில்லை. பூமான் நபிகள் பொன்மொழி முன்னே புத்தகம் நயப்பதில்லை. கோமான் நபியின் கூட நடந்தால் குடையும் தேவையில்லை. ஏகன் தூதல் குரலை கேட்டோர், ஏகன் தூதல் குரலை கேட்டோர் இசையை ரசிப்பதில்லை. தாஹா நபியிடம் பழகிய குழந்தை தாயிடம் செல்வதில்லை. வேந்தரு நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை, இரவே வருவதில்லை. வள்ளல் நபிகள் வழங்கும் நேரம் வான்மழை பொழிவதில்லை. வள்ளல் நபிகள் வழங்கும் நேரம் வான்மழை பொழிவதில்லை. அள்ளி கொடுக்கும் கரத்தை பார்த்து ஆகாயம் சிவப்பதில்லை. பாச நபியின் வயிற்றை முழுதாய், பாச நபியின் வயிற்றை முழுதாய் உணவே பார்த்ததில்லை. காசிம் நபியின் வீட்டில் இருக்க காசுக்கு தகுதி இல்லை. வேந்தர் நபிகள் வசிக்கும் இடத்தில் விளக்கே தேவையில்லை. ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை, இரவே வருவதில்லை. பட்டு பஞ்சும் மெத்தையும் நபியை தொட்டு பார்த்ததில்லை.
பட்டு பஞ்சும் மெத்தையும் நபியை தொட்டு பார்த்ததில்லை. ஒட்டு சட்டை அடைந்த நெருக்கம் ஒன்றும் பெறவில்லை. மன்னர் நபிகள் வசிக்கும் பெயரை, மன்னர் நபிகள் வசிக்கும் பெயரை மாளிகை பெறவில்லை. தன்னோடிருக்கும் ஏழ்மையை தவிர வசதியை விடவில்லை.
பிஸ்மில்லா என்று ஆரம்பம்
நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை, இரவே வருவதில்லை.
பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள்.
எழுதும் பேரை பேனா பெறவில்லை.
பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள்.
எழுதும் பேரை பேனா பெறவில்லை. உம்மி நபிகள் படிக்கும் பாக்கியம் நூட்கள் பெறவில்லை. அரபு மொழிக்கு கிடைத்த பெருமை, அரபு மொழிக்கு கிடைத்த பெருமை அயல் மொழி எதற்கும் இல்லை. அறுபத்து மூன்று அடைந்த மகிமை அடுத்த எண் எதற்கும் இல்லை. வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை, இரவே வருவதில்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பிற்கினியவர்களே, நமது ஊருக்கு நீண்ட காலமாக ஒரு ஆம்புலன்ஸ் வாங்க வேண்டும் என்று கருதி இருந்தோம். இறைவனின் மாபெரும் கருணையினால் அந்த ஆம்புலன்ஸ் நம்ம ஊருக்கு கிடை மிகவும் ஒத்துழைப்பு செய்து மிகவும் பாடுபட்டு நமது ஊருக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி தந்த தம்பி சஹாபுதீன் அவர்களுக்கு இந்த விழாவின் சார்பில் பொன்னாடை அணிவித்து மகிழ்விக்கப்படுகிறது.
மக்கள் உண்மையில் கொடுத்து வைத்தவர்கள். இந்த இமாமுக்கு இந்த ஊரை அல்லாஹு தஆலா.